நல்ல தமிழக அரசு திட்டங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதன்படி தமிழ்நாடு வில்லேஜ் ஹெபிடேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி தாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீம் தமிழ்நாடு கிராம குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இந்த திட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் 2011 வந்து இது உருவாக்கியிருக்காங்க. குறைந்தபட்ச அடிப்படை கட்டமைப்பு வழங்குறது தான் இந்த திட்டத்துக்கான முக்கியமான நோக்கமே. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் வளர்ச்சியின் அழகாக வாழ்விடத்தை மட்டுமே மாநிலம் கவனம் செலுத்துகிறது. அதாவது ஒருத்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது மட்டுமே ஒரு இதாக முக்கிய கவனமாக செலுத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ரெண்டாவது திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த சுகாதார கொள்கை 2003 ஆதரவாக இந்த திட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. சரிங்களா? உலக வங்கியின் ஆதரவோடு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் கூட்டா இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. 2005ல் உலக வங்கி ஒப்புதல். மொத்த செலவு வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 597.15 கோடி வந்து இது செலவாக சொல்லப்படுது. சரியா? இதோட காலம் வந்து என்ன அப்படின்னா 5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை மேலும் 2015 வரை நீடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் சில வருடங்களுக்கு இது நீடிக்கப்பட்டு இப்பயும் இந்த சுகாதார அமைப்பு திட்டம் அப்படிங்கிறது நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. போன்ற தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.